கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு இன்றைய வேத வாக்கு கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவப்பிள்ளையே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக தீர்க்க தரிசனமாக வருகிறது. இந்த வார்த்தையை சொல்வது ஒரு மனித அல்ல, ஒரு மனிதன் அல்ல, தேவாதி தேவன், அண்ட சராசரங்களையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை நேசித்து உங்கள் மேல் வைத்த தமது இரக்கத்தினாலும் அன்பினாலும் உங்களை பார்த்து தன் வாயினாலே சொல்கிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியும் மேன்மையுமாய் வைப்பேன் என்பதே. இந்த உலகம் உங்களை உங்கள் வாழ்க்கையிலே அவகீர்த்தியையும் அவப்பெயரையுமே கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை கலங்கப்படுத்தி, குற்றப்படுத்தி, கறைப்படுத்தி உங்களை மனவடிவாக்க பண்ணும். பொல்லாத துஷ்ட மனிதர்கள் உங்களை எவ்வளவுதான் தூற்றினாலும் பழித்தாலும் கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இருக்கிறபடினால் அவர் சத்துருவினுடைய சகல சதி ஆலோசனைகளையும் நிர்மூலமாக்கி உங்களை குறித்து அவருடைய திட்டங்களை எல்லாம் அழித்து நிச்சயமாகவே உங்களுக்கென்று அவர் முன்குறித்த கீர்த்தியையும் புகழ்ச்சியையும் மேன்மையும் கொடுத்து உங்களை கனப்படுத்துவது உறுதி. ஆகவே மனம் கலங்காதிருங்கள். அன்பானவர்களே, ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த முதல் ஆசீர்வாதம், நான் உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ பெரிய ஜாதியாகுவாய், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொல்லியிருந்தார். தாம் சொன்னபடியே ஆபிரகாமின் பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்தினார், பெரிய ஜாதியாக்கினார், அவருடைய சந்ததிகளை கீர்த்தியும் புகழ்ச்சியும் மேன்மையுமாய் வைத்தார். தாவீது ராஜா சொல்கிறார், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று உபாகமத்திலே பார்க்கிறோம். நாலாம் புத்தகத்திலே பார்க்கிறோம். உகா உபாகமத்திலே இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் ஏராளமான ஆசீர்வாதங்களும் சாபங்களும் எழுதப்பட்டிருக்கிறது. முதல் பதினான்கு வசனங்களும் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் மேன்மையான ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம். இந்த ஆசீர்வாதங்களும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமான வாழ்க்கைக்கு கர்த்தர் சில நிபந்தனைகளை வைத்திருக்கிறார். என்னை என்ன நிபந்தனை வைத்திருக்கிறார்?
அவருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய கவனமாக இருக்க வேண்டும். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். தேவனுடைய கட்டளையெல்லாம் நிறைவேற்றுவது ஒரு பாக்கியமானது. அது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். அது மகிழ்ச்சியை தரக்கூடியது. அவர் மேல் அன்பு செலுத்தி அவரை நேசிக்கும் பொழுது இந்த கட்டளைகளை நீங்கள் எளிதாய் கை கொள்ள முடியும். அவருடைய கட்டளைகளும் பிரமாணங்களும் பாரமானவைகள் அல்ல. பிரியமானவர்களே, ஆபிரகாம் சந்ததியாகிய நீங்களும் நானும் ஆசீர்வாதம் நிறைந்த கீர்த்தியும் புகழ்ச்சியும் மேன்மையும் நிறைந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே நம் தேவனுடைய பிரதான நோக்கம். அதுவே வாஞ்சையுமாக இருக்கிறது, விருப்பமாகவும் இருக்கிறது. நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மையும் உள்ளவன். நீதிமொழிகள் பன்னெண்டில் வாசிக்கிறோம், நீதிமான் அயலானை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன் என்று அந்த வசனம் சொல்கிறது. நீதிமொழிகள் பன்னிரெண்டு இருபத்தி ஆறில் வேதம் சொல்கிற இந்த உலக மனுஷர்களை பார்க்கிலும் தேவனுடைய பிள்ளைகள் சகல விதத்திலும் மேன்மையாக பக்தியோடு கூடிய ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். உங்களை குறித்து தேவனுடைய நினைவுகளும் வழிகளும் மகா உயரமானவைகள். அவ்வளோ ஒரு மகா மேன்மையான ஆசீர்வாதங்களை வஞ்சிக்கவோ அபகரிக்கவோ உங்களை விட்டு எடுத்து போடவோ இந்த உலகத்திலே எந்த ஒரு துஷ்ட மனுஷனுக்கும் பிசாசுக்கும் அதிகாரமே கிடையாது. யோபின் ஆசீர்வாதத்தை எடுத்து போட பிசாசு எவ்வளவோ தந்திரங்களை செய்தான். இஸ்ரவேல் ஜனங்களின் மேலே சாபத்தை கொண்டு வர பாலாக் என்ற மனிதன் பல சூழ்ச்சிகளை பிலேயாமை கொண்டு முயற்சித்தான். ஆனால் தேவன் கொடுத்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை அவர்களால் தடுக்க முடியவில்லை. காரணம், தேவன் தம்முடைய கட்டளையின்படி நடக்கிற பிள்ளைகளின் மேல் கடும் வைராக்கியம் கொண்டிருக்கிறார். ஆகவே உங்களை மேன்மையாக வைப்பார். உங்கள் மேன்மையை தடை செய்ய இந்த பூமியிலே கர்த்தர் யாருக்கும் அதிகாரம் கொடுக்க மாட்டார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்கவே வைப்பார். நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள். இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருக பண்ணின உங்கள் தேவன் உங்களை மேன்மையாகவே வைப்பார். உங்கள் இருதயம் கர்த்தருக்குள் பூரித்து மகிழ்ந்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். அதனாலே நாம் எப்பொழுதுமே தேவனையே நோக்கி பார்த்து கொண்டு மகிழ்ச்சியோடு கூட இருப்போம். வசனம் சொல்லுகிற பிரகாரமாக கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். தொடர்ந்து வாசிப்போம், நேசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.